பண்டித ரமாபாயை பற்றி பார்க்க போகிறோம். அவங்களோட வருஷம் என்ன அப்படின்னா 1858லேருந்து 1922 வரையும். இந்த பண்டித ரமாபாய் யார்? ஓகேவா? பண்டித ரமாபாய் வந்து இந்தியாவில் பெண் விடுதலைக்காக போராடிய முன்னணி தலைவர்களில் ஒருவராவார். ஓகேவா? பெண்களுக்காக போராடிய ஒரு பெண். ஓகேவா? அடுத்து சிறந்த கல்வி பின்னணி கொண்ட குடும்பத்தை சேர்ந்தவர். ஓகே, அவங்களோட ஃபேமிலி எப்படி அப்படின்னா ரொம்ப கல்விக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தவங்க. இவங்க வந்து சமஸ்கிருத மொழி, அவங்க வந்து சமஸ்கிருத மொழியில் ஆழமான புலமை பெற்றிருந்ததால் அவருக்கு பண்டித சரஸ்வதி என்னும் பட்டங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? என்னது? சமஸ்கிருத மொழியில் ஆழமான புலமை பெற்றிருந்ததால் அவருக்கு வந்து பண்டித சரஸ்வதி என்னும் பட்டங்கள் வந்து கொடுத்திருக்காங்க, வழங்கப்பட்டன. பெற்றோரின் மரணத்திற்கு பின்னர் ரமாபாயும் அவருடைய சகோதரரும் நாட்டின் பல பகுதிகளுக்கு பயணம் மேற்கொண்டனர். அப்ப ரமாபாயோட ஒரே ஒரு சகோதரர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அம்மா அப்பா இறந்த அப்புறம் நாட்டுல வந்து பல பகுதிகளுக்கு வந்து பயணம் மேற்கொண்டிருக்காங்க. 1878இல் அவர்கள் கல்கத்தா சென்றனர். ஓகேவா? அவங்க அம்மா அப்பா இறந்த அப்புறம் 1878ல எங்க போயிருக்காங்கன்னா கல்கத்தாவுக்கு போயிருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கணும். 2 ஆண்டிற்கு பின்னர் அவருடைய சகோதரரும் காலமாயிருக்காங்க. ஆனா 2 பேரும் கல்கத்தா போயிருக்காங்க. அங்க என்ன பண்ணிட்டாங்க, 1878ல போயிருக்காங்க. 2 வருஷத்துல வந்து அவங்க சகோதரரும் இறந்துட்டாங்க. அப்புறம் 1880இல் சமூகத்தின் கீழ்மட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு வங்காளியை திருமணம் செய்து கொண்டார். ஓகேவா? இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எப்பன்னா 1880ல. ஓகேவா? சமூகத்துல வந்து ரொம்ப கீழ்மட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு வங்காளி, அவங்க யாரு அப்படின்னா வங்காளி, அவங்கள வந்து திருமணம் செய்து கொண்டாங்க. யாரு? பண்டிதா ரமாபாய். அக்காலத்திலேயே வேற்று சாதியை சேர்ந்த வேற்று மொழி பேசக்கூடிய ஒருவரை திருமணம் செய்து கொள்ளும் நெஞ்சுரம் அவருக்கு இருந்தது. ஓகேவா? அவங்களுக்கு அந்த தைரியம் இருந்துச்சு. நெஞ்சுரம் என்ன? தைரியம். யார? வேற்று மொழி பேசக்கூடிய ஒருவரை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஓகேவா? 2 வருடங்களுக்கு பின்னர் கணவரும் இயற்கை இதுவே. அவங்க கல்யாணம் பண்ண அப்புறம் 2 வருஷத்துல கணவரும் இறந்துட்டாங்க. பின்னர் பூனே திரும்பிய அவர் ரானடே பண்டார்கர் ஆகிய தலைவர்களின் உதவியுடன் ஆரிய மகிளா சமாஜ் என்னும் அமைப்பை நிறுவினார். ஓகேவா? அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அது அவங்க வந்து அடுத்து வந்து எங்க கல்கத்தா வர்றாங்க. கல்கத்தா வர்றப்ப கல்கத்தா வந்து 2 வருஷத்துல அண்ணனும் சகோதரரும் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வங்காளியை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, 2 வருஷத்துல இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பூனே வர்றாங்க. பூனே வந்தோடனே அங்க யார் ஹெல்ப் பண்றாங்கன்னா ரானடே பண்டாரக்கர் அப்படிங்கிற தலைவர்களோட உதவியோட என்ன சமாஜம் வந்து உருவாக்குறாங்க, நிறுவுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரிய மகிளா சமாஜ். ஓகேவா? ஆரிய மகிளா சமாஜ்ங்கிற ஒரு அமைப்பை வந்து நிறுவுறாங்க. இது வந்து 1882 300 பெண்கள் இவ்வமைப்பில் கல்வி கற்றனர். ஓகேவா? 1882ல வந்துட்டு 300 பெண்கள் இவ்வமைப்பில் வந்து கல்வி கற்றனர். எந்த அமைப்புலன்னா இந்த ஆரிய மகிளா சமாஜ் அந்த அமைப்புல வந்து எந்த வருஷத்துல 1882ல எத்தனை பெண்கள்னா 300 பெண்கள் வந்து கல்வி கத்திருக்காங்க. என்ன பெரிய விஷயம் தானே. ஒரு பெண்ணு வந்து யாரையும் எல்லாத்தையும் இழந்துட்டாலுமே அவங்க வந்து அந்த ஹோப்பை விட்டுறாம இன்னும் நம்ம நிறைய பெண்களை வந்து வளர்ச்சி அடைய செய்யணுங்கிறக்காண்டி ஒரு அமைப்பை நிறுவி அங்க வந்து கல்வியும் கற்றுக் கொடுக்குறாங்க. ஓகேவா? அடுத்து ரானடே பண்டாக்கர் ஆகியோரின் உதவியோடு கைவிடப்பட்ட விதவைகளுக்காக சாரதா சதன் வீடற்றவருக்கான இல்லம் என்னும் அமைப்பை தொடங்கினார். ஓகேவா? கல்வி மட்டும் இல்லாம ஆதரவற்ற கைவிடப்பட்ட விதவைகளுக்கு, ஓகேவா, கைவிடப்பட்ட விதவைகளுக்கு வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சாரதா சதன், சாரதா சதன்கிற அமைப்பை கொண்டு வந்தவங்க யாரு அப்படின்னா பண்டித ரமாபாய். ஓகேவா? அது சாரதா சதன்னா வீடு அற்றவர்களுக்கான இல்லம், அதை வந்து பண்டித ரமாபாய் கொண்டுட்டு வந்திருக்காங்க. அடுத்து வெகு விரைவிலேயே இந்து பெண்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மதமாற்றம் செய்கிறார் என குற்றம் சாட்டப்பட்டதால் தனது செயல்பாடுகளை பூனேவுக்கு அருகே உள்ள கேத்கான் என்னும் இடத்திற்கு மாற்றினார். ஓகேவா? அவங்க வந்து இந்து பெண்களை வந்து கிறிஸ்துவ மதத்துக்கு வந்து மாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தனால பூனே இருக்குல்ல, பூனேக்கு அருகில வந்து கேத்கான் என்னும் இடத்திற்கு வந்து மாத்திருக்காங்க. அங்கு முக்தி சதன், ஓகேவா, முக்தி சதன் சுதந்திர இல்லம் என்னும் அமைப்பை நிறுவினார். பூனேக்கு வந்த அப்புறம் என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா முக்தி சதன் அப்படிங்கிற ஒரு சுதந்திர இல்லத்தை வந்து சுதந்திர இல்லம் என்னும் ஒரு அமைப்பை வந்து நிறுவுறாங்க. யாரு? பண்டித ரமாபாய். அதுக்கு முன்னாடி இங்க என்ன பார்த்தோம்னா சாரதா சதனையும் கொண்டுட்டு வந்தது பண்டித ரமாபாய் தான். முக்தி சதன் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்ததும் பண்டித ரமாபாய் தான். அந்நிறுவனத்தில் 2000 பெண்களும் குழந்தைகளும் தங்கியிருந்தனர். எந்த இதுல? முக்தி சதன்கிறது அது வந்து ஒரு சுதந்திர இல்லம். அந்த நிறுவனத்துல வந்துட்டு 2000 பெண்களும் குழந்தைகளும் தங்கியிருந்தனர் அப்படிங்கிறாங்க. அவர்களை சுய சார்புடையவர்களாக மாற்றுவதற்காக தொழில் பயிற்சி வழங்கப்பட்டது. சுய சார்புடையவர்களாக மாற்றுவதற்காக தொழில் பயிற்சியும் வழங்கப்பட்டது. இதுதான் பண்டித ரமாபாய்.